அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துளாராசி. துளாராசிக்காரங்க பொதுவாகவே எல்லாரிடமும் ரொம்ப அன்பாக நடந்துக்குவாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவங்க எடுக்கிற முடிவு தான் கரெக்ட், நான் செய்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அவங்களோட முடிவை எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்க மாட்டாங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாங்க அப்படின்னாலும் முழு மனதுடன் முழு முயற்சியுடனும் இறங்கிடுவாங்க. அப்படி இறங்குறதுனாலே என்னமோ அவங்களுக்கு அவங்க இறங்கிய செயலில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அனைவரிடமும் அன்பாகவும் பாசமாகவும் பழகக்கூடியங்க நம்மளுடைய துளாராசிக்காரங்க. அதே மாதிரி யாரிடமாவது பழகிறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. எல்லாரிடமே ரொம்ப எளிமையாக பழகிடுவாங்க. துளாராசிக்காரங்க பொதுவாகவே இடத்துலையும் நம்பிக்கை வைக்கிறதுல கொஞ்சம் தாமதப்படுவாங்க. ஏன்னா எல்லாருமேலையும் முழுமையாக நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி துலா ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. எந்த ஒரு முடிவுலேயும் பின்வாங்க மாட்டாங்க. அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதில் எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்க மாட்டாங்க. எப்போதும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும், நம்மளும் மகிழ்ச்சியாக இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதே மாதிரி நேர்மையான எண்ணங்கள் இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது, அதாவது மற்றவங்க யாராவது தவறான பாதையில் போகிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்கள எல்லாம் போய் கண்டிஷன் பண்ணுவாங்க. நீங்கள் போகிற பாதை தவறு, நீங்கள் கரெக்டான இதில் போங்க அப்படின்னு சொல்லி நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்படி அட்வைஸ் பண்ணியும் அவங்க கேட்கலன்னா கோவப்பட ஆரம்பிச்சிருவாங்க. கோவம் பண்ணி மிரட்டியாவது அவங்கள நேர் வழியில் கொண்டுட்டு வரத்துக்கு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க நம்மளுடைய துலா ராசிக்காரங்க. அதே மாதிரி மற்றவங்கள அதிகமாக நம்ப மாட்டாங்க. யார் மேலேயும் அதிகம் நம்பிக்கை வைக்கக்கூடியவங்கள அவங்க இருக்க மாட்டாங்க. பொதுவாக நம்பிக்கை இருக்கும், ஆனால் அவங்களுக்கு தான் அந்த நம்பிக்கை பயன்படுமே ஒழிஞ்சு மற்றவங்கள அதிகம் நம்பக்கூடியவங்க நம்மளுடைய துலா ராசிக்காரங்க கிடையவே கிடையாது. இவங்க பொதுவாகவே ஒரு பதவி உயர்வு அப்படின்னு பார்த்தா திறன்பட ஒரு செயலில் இறங்குவாங்க. அந்த செயலில் அவங்க உயர் பதவியை எட்டுற வரையிலும் கடைசி வரைக்கும் பாடுபடுவாங்க. அதே மாதிரி கடைசி வரைக்கும் பாடுபட்டாலும் அவங்களுக்கு கடைசியில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். துலா ராசிக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப ரசித்து அனுபவித்து வாழக்கூடியங்க. இவங்கக்கிட்ட நிறைய நல்ல குணம் இருக்கும். அதுவும் மாதிரி மற்றவங்க கிட்ட ஏழை பணக்காரன் அந்த மாதிரி ஏற்றத்தாழ்வெல்லாம் இல்லைங்க. எல்லாருக்கிட்டையுமே நல்ல எளிமையாக போய் பழகிடுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கதை, கவிதை, நாடகம் இதிலெல்லாம் நடிக்கிறதுலலாம் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிதாக நினைத்து கொள்வாங்க. பெரியதாக ஏதாவது நினச்சிக்கிட்டு அதிகமாக கோபம் வர்றதும் இவங்களுடைய இயல்பான குணங்களில் ஒன்றாக இருக்கும். உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறட்டும். வாங்க, நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலியமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, உங்களுடைய கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்கள் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும், விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு, கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி ஜூன் 30ஆம் தேதி சனி வக்ரக பெயர்ச்சியும் ஏற்பட போகுது. இதனாலையும் நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதே மாதிரி ஜூன் 26ஆம் தேதி புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுறாரு. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கிய நபர்களோட உதவி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படுங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயலில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு துணிச்சலாக இறங்கிடுவீங்க. துணிச்சலாக செயல்படுறதுனாலே என்னமோ நீங்கள் எடுத்த காரியத்தில் அனைத்துலையுமே சிறப்பான ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்குங்க. பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. அதே மாதிரி இடமாற்றம், வெளியூர் பயணங்கள்னால சின்ன சின்ன அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமான நிலை இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய பாதையில் சின்ன சின்ன பேர் வந்து உங்களுக்கு இடைஞ்சலாக இருப்பாங்க. அரசு தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்தும் கிடைக்கும். வியாபாரத்தில் மட்டும் ஒரு சின்ன சின்ன தடைகள் நடைபெறும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளோட கட்டளையை ஏற்று செயல்பட
அதனால் உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, மேல் போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி புதிதாக வேலை தேடிகிட்டு இருக்கீங்க, வேலை புதிதாக கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாளாக வேலை செஞ்சிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை
படுங்க. அதே மாதிரி யாரிடமும் வந்து எதிர்த்து பேசாதீங்க. அப்படி எதிர்த்து பேசுனீங்க அப்படின்னா உங்கள் விரோதத்தை வளர்த்து கொள்வாங்க. இது உங்களுக்கு நன்மையை தராது. அதே மாதிரி முடிந்த அளவுக்கு மற்றவங்கக்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. அடுத்து வருகின்ற நாட்கள் நீங்கள் கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. கணவன் மனைவி இடையே இருந்த பிளவுகளை ஒவ்வொன்றாக சரியாகுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது.
நீண்ட நாளாக பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட நல்ல ஒரு ஒற்றுமையாக சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு எந்த செயல்லையும் தைரியமாக செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சலும் மனதில் ஏதோ இனம் புரியாத ஒரு கவலையும் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அதெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு எடுத்த காரியத்தில் திடீர்னு சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். கவனமாக இருங்க. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. உங்களுடைய நோக்கம் என்னமோ அதை குறிக்கோளாக வச்சுக்கிட்டு படிச்சிங்க அப்படின்னா கஷ்டமான பாடங்களை கூட ரொம்ப எளிமையாக படித்திடலாம். எந்த ஒரு இதுக்காகவும் துவண்டு போகாமல் படிப்பில் முழு கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை
சிறப்பாக அமைய உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் படிப்படியாக குறையறதுக்கு லட்சுமி அஷ்டோத்திரம் படிச்சுக்கிட்டு வாங்க. மகாலட்சுமி தாயாரை வழிபடுறதன் மூலியமாக உங்களுக்கு இருக்கும் கஷ்டம், பண கஷ்டம் படிப்படியாக தீரும். செல்வாக்கு சேர ஆரம்பிக்கும். மகாலட்சுமியை நீங்கள் எந்த அளவுக்கு மனமுருகி வேண்டிக்கிட்டு வழிபட்டுட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். லட்சுமி அஷ்டோத்திரம் மறக்காமல் படிச்சுட்டு வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது வீட்டில், உங்களுடைய வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறது இன்னும் சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். கோயிலுக்கு தான் போய் விளக்கேற்ற முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் இதை செய்யுங்க. வீட்டில் செஞ்சிங்கனாலே அந்த லட்சுமி தேவியோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். வீட்டை நல்லா சுத்தமாக மொழுகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உடல் தூய்மையும் மனம் தூய்மையும் வீட்லேயும் மகாலட்சுமியோட வாசம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். நீங்களே அடுத்த டைமு நான் சொல்லாமலே நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன் உங்களுக்கே கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் மகாலட்சுமிக்கு லட்சுமி அஷ்டோத்திரம் படிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். Thank you.